வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் மங்களம் சாலை கந்தசாமி கவுண்டர் ராஜம்மாள் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற திருப்பூர் மாவட்ட பொதுக்குழுவில் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு எழுச்சி உரையாற்றினார். திருப்பூர் மாவட்டம் பொங்கலூர் வட்டம் சேமலை கவுண்டன் பாளையத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தாய், தந்தை மற்றும் மகன் மூவரையும் தோட்டத்து வீட்டில் மர்ம நபர்கள் கொலை செய்ததைத் தொடர்ந்து K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் அவர்களது குடும்பத்தாரை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். மாநில பொருளாளர் கே கே சி பாலு, திருப்பூர் மேற்கு மாவட்ட செயலாளர் கரைப்புதூர் ராஜேந்திரன் உடன் கலந்து கொண்டனர். K M D K Namakkal புறநகர் மாவட்ட செயற்குழு கூட்டம் மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி அவர்கள் தலைமையிலும் நாமக்கல் புறநகர் மாவட்ட செயலாளர் ஆர் தமிழ்மணி அவர்கள் முன்னிலையிலும் பரமத்தி ஸ்ரீ வெங்கடேஸ்வரா ஹோட்டலில் நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் நடைபயிற்சி சென்றவர்கள் மீது கார் மோதி இரண்டு பெண்கள் உட்பட மூன்று பேர் சம்பவ இடத்தில் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். இச்சம்பவத்தை கேள்விப்பட்ட நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள் அரசு மருத்துவமனைக்கு விரைந்து சென்று அஞ்சலி செலுத்தினார். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்த ஃபெஞ்சல் புயல் இனி மேலும் வலுவிழக்கும் என வானிலை மையம் தகவல். புதுச்சேரியிலிருந்து மேற்கு திசை நோக்கி நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மேலும் வலுவிழக்க வாய்ப்பு. பிரிக்ஸ் நாடுகள் டாலரிலிருந்து விலகிச் சென்று புதிய நாணயத்தை உருவாக்கும் முயற்சியை நாம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்த காலம் முடிந்துவிட்டது. இனி அவர்கள் டாலருக்கு மாற்றாக புதிய நாணயமோ அல்லது வேறு எந்த கரன்சியை உபயோகித்தாலும் அமெரிக்கா அவர்கள் மீது நூறு சதவிகித வரியை விதிக்கும். மேலும் அமெரிக்க மார்க்கெட்டை அவர்கள் மறந்துவிட வேண்டியதுதான். பிரிக்ஸ் டாலரை மாற்றுவதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை. லண்டன் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் படிப்பை முடித்துக் கொண்டு இன்று தமிழகம் திரும்புகிறார் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை. உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யாவுக்கு வடகொரியா எப்போதும் ஆதரவு அளிக்கும். நேட்டோ கூட்டமைப்பின் பொறுப்பற்ற செயலுக்கு பதிலடி நடவடிக்கையே இந்த போர் என்றும் வடகொரியா அதிபர் கிம் ஜாங் உன் கருத்து. ஃபெஞ்சல் புயல் காரணமாக திருப்பதி திருமலை ஏழுமலையான் கோயிலில் கடும் பனிமூட்டம். சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டார் ஜெய்ஷா. ஆஸ்திரேலியாவில் ரசிகர்களுடன் செல்ஃபி எடுத்துக்கொண்ட இந்திய அணி கேப்டன் ரோஹித் சர்மா.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.